ஒரிஜினலாக கண்டுபிடிக்க இல்லை. அது பதிக்க பதிக்க பார்ப்போம் இன்னொருக்கா ட்ரை பண்ணி.
சரி, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க. நீங்கள் செல்வி அக்கா சொன்னீங்களா உங்களை கண்டா எனக்கு சிரிப்பு வராது. இப்போ ஒரு தரம் வாங்க, நீங்கள் மொத்த காட்டுங்க, அவர் சிரிப்பார். அது சும்மா கோவங்களில் வார சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன இதில் அக்கா தங்கச்சி சண்டை பிடிக்கிறது இல்லையா, அதுக்காக இப்படி ஒழிச்சு கொண்டு இருக்கிறதா? வாங்கோ நேரலையில் வாங்கோ. செல்வி அக்காவுக்கு அவர் சொல்லிட்டார், அப்போதே ஒரு ஹைஃபை கொடுங்க ரெண்டு பேரும். இப்படிலாம் இருக்கக்கூடாது. அது சும்மா கோவத்தில் விட்டு வாரது தானே, அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுக்கக்கூடாது. அப்படி பார்க்க போனால் நான் இப்போ ஓடி இருக்கணும் ஐயா இதில் இருந்து. நன்றி, வணக்கம். இல்லை, நீங்கள் மியூட்டில் நிற்கணும் செல்விக்கா. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்கோ, நீங்கள் லைஃபுக்கு வாங்கோ, முகத்தை காட்டுங்கோ.
வாணி, இப்படி எத்தனை பேர் வந்தவ இப்படி என்ன 25 வருஷத்துக்கு முதல்ல.
அது சரிதான். ஆமாம், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், அது சும்மா கோவங்களில் வர வார்த்தையெல்லாம் எடுக்கக்கூடாது. நன்றி. இப்பொழுது நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் நிறைய நாளுக்கான பாமுக தினக்கவிக்குள் செல்வோம். சின்ன பிள்ளைகள் மாதிரி நாங்கள் மிக பண்ணுறோம் என்ன, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையே. இந்த வகையில் முதலில் வருகின்றார்.
வணக்கம். தினக்கவி 2196 சிவதர்ஷினி ரகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பூவாகிய பூமி தினம் தினம் எத்தனை சந்திப்பு
இல்லையே. அப்ப ஏன் இவர் போட இல்லை?
வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு பாமு ரஞ்சிமந்தி ஜானலேசன். தினம் ஒரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 2052வது ஆக்கமாகும். நான் யார் தெரியுமா? கட்டாயம் மானுடருக்கு அவசியமானது. கட்டாயம் மானுடருக்கு அவசியமானது. இது உள்ளவர்கள் அதிகமானோர் இல்லை. இது உள்ளவர்கள் அதிகமானோர் இல்லை. ஒரு சிலரிடையும் நிறைய இருக்கும். ஒரு சிலரிடமும் நிறைய இருக்கும். மிக மிக கவனமாகவும் பேராகவும் இருப்பார்கள். மிக கவனமாகவும் பேராகவும் இருப்பார்கள். பல நாடுகளில் பல வடிவமாகவும் இருக்கும். பல நாடுகளில் பல வடிவமாகவும் இருக்கும். இதன் மதிப்பும் அதிகம் உண்டு. இதன் மதிப்பும் எல்லோரிடமும் அதிகம் உண்டு. இதனை சேமித்து வைத்தால் பலனுண்டு. இதனை சேமித்து வைத்தால் பலனுண்டு. இப்படி குணமுள்ளவர்கள் நல்லவர்கள். இப்படி குணமுள்ளவர்கள் நல்லவர்களாய் இருப்பார்கள். இதனது மதிப்பு உயரும், சிலவளை தாழும். இதனது மதிப்பு சில உயரும், சிலவளை தாழும். இரு உள்ளங்கள் நட்புக்கு அவசியமானது. இரு உள்ளங்கள் நட்புக்கும் அவசியமானது. இது உள்ளவர்களை உலகமும் போற்றும். இது உள்ளவர்களை உலகமும் போற்றும். இது மூலம் சிலையிலும் வடிவங்கள் மூலம் காணப்படும். இதன் மூலம் சிலையிலும் வடிவங்கள் மூலம் காணப்படும். இதனை வரலாற்றிலும் அறிந்து கொள்ளலாம். இதனை வரலாற்றிலும் அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கைக்கும் சமூகத்திற்கும் மிக முக்கியமானது. வாழ்க்கைக்கும் சமூகத்திற்கு மிக முக்கியமானது. நேர்மைக்கு நம்பகத்தன்மைக்கு இது அவசியம். நேர்மைக்கு நம்பகத்தன்மைக்கு இது அவசியம். இது ஒரு பொருள், ஆனால் ரெண்டு, ஒரு கருத்து ரெண்டு பொருள் வரும். இதில் அதில் நீங்கள் பார்த்து சித்தா
ரெண்டு பொருட்கள் வருமா?
விடை ஒரு சொல்லுதான் வாணி, கருத்து ரெண்டு வரும்.
கருத்து ஓகே, கொஞ்சம் போறோங்க. சிவதர்சனி அவர்கள் ஒரு தரம் பார்த்துட்டு வரேன். சிவதர்சனி அனுப்ப விட மாட்டார். போறங்க வாரேன்.
வியாழனுக்கான கவிதை.
அவர் போன இடம் தோப்பானே தினக்கவி அவர் அனுப்ப விட மாட்டாரே. சிவதர்சனி அவர்கள் அண்டா பூ வந்த பழசு தான் வந்து இல்லை தான் போடு 21ஆம் தேதி தான்
போன முறை வந்த பூ தான்.
ஆ
போன முறை வந்த பூவை பற்றி
போன முறை தான். அப்போ அவர் இந்த ஏன்டி போட இல்லை சிவதர்சினி அவர்களே? நன்றி. சரி வாங்கோ நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தாங்கோ தினக்கவியை தாங்கோ நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுகங்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அந்த பாமுக கவி தினக்கவி 400 எனக்கு தெரியல என்னென்று நான் சொல்கிறேன். குடும்ப உறவுகள் என்ற ஒரு தலைப்பில் தாருவாணி. குடும்ப உறவுகள். அம்மா மிகவும் நல்லவங்க, அன்பு பாசம் மிக்கவங்க. அப்பா அறிவில் உயர்ந்தவங்க, அனைவரும் போற்ற நடப்பவர்கள். அம்மா மிகவும் நல்லவங்க, அன்பு பாசம் மிக்கவங்க. அப்பா அறிவில் உயர்ந்தவங்க, அனைவர் போற்ற நடப்பவங்க. பாட்டி கதைகள் சொல்லுவாங்க, தாத்தா பாட சொல்லுவாங்க. பாட்டி கதைகள் சொல்லுவாங்க, தாத்தா பாட சொல்லுவாங்க. அண்ணா பாடம் படிப்பாங்க, அக்கா கற்றுத் தருவாங்க. அண்ணா பாடம் படிப்பாங்க, அக்கா கற்றுத் தருவாங்க. மாமா மாமி வருவாங்க, அன்பு பரிசும் தருவாங்க. மாமா மாமி வருவாங்க, அன்பு பரிசும் தருவாங்க. தம்பி நடந்து வருவான், தங்கை தவழ்ந்து வருவாள். தம்பி நடந்து வருவான், தங்கை தவழ்ந்து வருவாள். எங்க குடும்ப உறவினர்கள் எல்லாம் மிகவும் நல்லவங்க. எங்க குடும்ப உறவினர்கள் எல்லாம் மிகவும் நல்லவங்க. அன்பின் உறவு இது போல அடடா உண்டோ சொல்லுங்க. அன்பின் உறவு இது போல அடடா உண்டோ சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்க குடும்பத்தில் உள்ள உறவுகள் எல்லாரும் வந்தார்கள்.
எல்லாரும் வந்தார்கள்.
அது அப்பு ஆச்சியை தான் காணும். அப்பு ஆச்சி
ஏக்கா உங்களோட இதுல வந்து செய்தி தகவல் அப்படி ஏதாவது வருமா தொழில்நுட்பத்தோட?
இல்லை இல்லை இல்லை.
இது ரெண்டு பொருளா?
ஒரு பொருளாம், அர்த்தம் பல விதம்.
ஒரு பொருள், ஒரு பொருள்.
சரி.
இல்ல, அதைத்தான் நாங்க செய்தி என்று எடுத்து பார்த்தோம்.
இல்ல.
சரி, நான் சொல்றேன் தங்கம்.
இல்ல.
என்ன கேள்வி Vaani NadaMohan கேட்டவா?
நானும் பணமண்டு முதல் பணமண்டு எடுத்து பார்த்தேன்.
கேள்வி அவர் தினக்கவிக்குள்ள விடுங்க, அது மாதிரி விட்டவர்.
வணக்கம் Vaani NadaMohan. என்ன போட்டவர்?
ராஜா தெரியுமா? கட்டாயம் மானிடருக்கு அவசியமானது.
மானிடர்களுக்கா?
மானிடர்னா மனுஷர்களுக்கு தான். இது உள்ளவர்கள் அதிகமானோர் இல்லை.
பணம் பணமண்டு வருமோ?
இல்லை இல்லை,
பணம்
மனசு மனசு
பணம் வந்து அது இல்லை உண்மையாக
அப்ப நீங்கள் புள்ளா இருக்கா வாசிங்கோ, அக்கா இருக்கா வாசிங்க.
ஒரு நல்ல சொல்லி இருக்குது.
ஓ.
பணத்தை நீங்க எடுக்கலாம், ஆனா அது ஒரு பெரிய நல்ல சொல்லுன்னு இருக்கு.
ஓகே
கட்டாயம் மானிடருக்கு அவசியமானது. இது உள்ளவர்கள் அதிகமானோர் இல்லை. ஒரு சிலரிடமும் நிறைய இருக்கும். மிக மிக கவனமாக பேராகவும் இருப்பார்கள். இதுல பல நாடுகளில் பல வடிவமாகவும் இருக்கும்.
ஐயோ.
இதன் மதிப்பும் அதிகம் உண்டு. ரெண்டு கருத்து வருது, ஒவ்வொரு இதுல ரெண்டு கருத்து வருது.
ஓகே.
இதன் மதிப்பு அதிகம் உண்டு. இதனை சேமித்து வைத்தால் பலனும் உண்டு. இப்படி குணமுள்ளவர்கள் நல்லவர்கள். இதனது மதிப்பு உயரும், சில வேளை தாழும். இரு உள்ளங்கள் நட்புக்கு அவசியமானது. இது உள்ளவர்களை உலகமும் போற்றும். இது மூலம் சிலையிலும் வடிவங்கள் மூலமும் காணப்படும். இதன் வரலாற்றிலும் அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கைக்கும் சமூகத்திற்கும் இது மிக முக்கியம். நேர்மைக்கும் நம்பகத்தன்மைக்கும் இது அவசியம்.
ஐயோ.
சிலரை தங்கமானவர் தங்க மனசு அப்படின்னு சொல்றது வழக்கத்தில்.
அப்படியான ஒரு சொல்லுத்தான் வாணி. ஆனா நான் சொல்றது
நாணயம் என்று சொல்றோம் இல்லையாக்கா? நாணயம்.
நாணயம் என்பது சரியான பதில்.
ஓ,
நாணயம் என்ற காசு இருக்குது, மதிப்புக்கு உரியவராக இருக்கிற வரலாற்றில் அறிந்து கொள்ளலாம்.
வாழ்த்து கணேசன் சரணா நாணயம். சரி சரி சரி,
நாணயம் என்பது சரியான பதில். வாழ்த்துக்கள்.
பணம் பணம்.
பணம் பணம் இல்லை, நாணயம் என்றால் ரெண்டு பேரும் நாணயமா இருக்கணும்னு சொல்றது இல்லை.
நாணயமாக இருக்கணும்னு சொல்கிறானே.
அவர்களுக்கு பெரிய மதிப்பு இருக்கு நாணயமானவர்களுக்கு. அதை எடுக்கிற கஷ்டம் என்ன? அப்படி நாணயம் என்பது சரியான நேமிஸ் பற்றி உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். சூப்பர்.
கண்டுபிடிச்சிட்டீங்க.
தங்கத்துக்குள்ள பணத்துக்குள்ள நின்றாம் நாணயம் தான். சரி, அது ரெண்டு பொறுப்படும் தானே.
நாணயம் தான். ஆ.
நாணயம் மாதிரி ரெண்டு சொல்லி. சரி, நன்றி. இசன் என்ன தட்டு தாங்க. ஒரு ஆள் இரண்டு பேர் தான். நன்றி. இசன் என்ன தட்டு தாங்க.
ஆம்.
ஒரு ஆள்
நானே நாணயத்தை எடுத்துட்டு சொல்றதுக்கு அதை இதை அமர்த்தி வாரத்துக்கு இடையில நல்ல பதில் வந்துட்டு,
நாணயம் பறந்து ஓடிட்டு.
நாணயம் வந்துட்டு நாணயமாக நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு நன்றி. கொண்டு வந்த ஜெயா நடேசனுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த தினக்கவி என்னென்று சொல்ற பதில்கள் கூறி வினா கேட்பது, தருவதும் கேட்பதும்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. தினக்கவி என்பது நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவிதை தானே. கவிதை சில நேரங்களில் அது போர் அடிக்கும் எண்ணத்துக்காக சில நேரங்களில் அதை மாற்றி ஒரு ஒரு விடுகதை மாதிரியும் கவி வடிவத்தில் தான் தாரது.
கவியா இருக்க வேணும், சுருக்கமா இருக்க வேணும், தமிழ் அதுக்குள்ள இருக்க வேணும்.
ஓ,
விடுகதையாகவே நிகழ்ச்சியை கொண்டாடுறது எந்த அளவுக்கு
இது விடுகதை இல்ல, இது ஒரு கவி. கவி கண்டுபிடிக்கிறது தானே.
இது விடுகதை நிகழ்ச்சி இல்லைன்னா இது தினக்கவி. தினக்கவி ஆரம்பத்தில் ஒரு 6 பேர் வந்திருந்தார்கள். பிறகு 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 குறைஞ்சி அது வந்து நேவிஸ் பிலிப் சர்களும் ஜெயநாட் சர்களும் சிவயர்சனி ஒவ்வொரு நாளும் வந்த ஒவ்வொரு நாளும் அப்போ வாரவர் ஜெயநாட் சர்களும். பிறகு அப்போ சில நேரங்கள் எப்படியும் விடலாமே, ஒரு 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 இது எங்களுக்கு ஒரு ஃபன் தானே அது. சில நேரங்கள் அதுக்காக ஒவ்வொரு நாளும்
கூற இல்லை, அதே வளமையாக கொண்டிருப்பதை பற்றி தான்.
இல்லை, வளமையாக இல்லையே, அவர் தரையில்லை வளமையாக எப்படி நேவிஸ் பிலிப் சர்கள்
இல்லை. நான் இப்ப ஜெயா நடேசன் அவர்களை மட்டுமோ நேவிஸ் பிலிப் அவர்களை குறித்து சொல்லவில்லை. நிகழ்ச்சியை
சிறப்பு
தான் சொல்கிறேனே ஒழிய இல்ல இல்ல இல்ல, அது அதிபரோ தொகுப்பாளரோ அது அவங்க நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது, நான் சொல்லி நீங்க விட வேண்டியது என்று அல்ல.
விடுவோம், பிரச்சனை
இது வந்து தினக்கவி சுருக்கமாக தினம் தினம் வார ஒரு கவியா இருந்தால் நல்ல என்ற கருத்தை ஒழிய எந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்று அல்ல. நீங்கள் எதை நினைக்கிறீங்க, எதை டிசைட் பண்றீங்களோ அதிபர் அவர்களும் தொகுப்பாளர்களும் எதை அதை நீங்கள் நடத்துங்கள், அது கேட்பது எங்கள் கடமை.
இல்ல, நாங்களே இப்படியே இந்த நான் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு நான் இப்படியே சொல்லிட்டான் கவிதை தான் உங்கள்கிட்ட விடாம நானே சொல்லி விடுறேன். அது கவிதை தானே. நாணயம் ரெண்டு தலையங்கத்தை போட்டுட்டு நான் செய்து சொல்லி விடுவேன்.
நாணயத்தை மனதுல வச்சு அந்த கவிதையை எழுதிட்டு அதுக்கு ஒரு தலையங்கம் போட்டிருக்கிறார்.
ஆமா, நாணயம் தான் தலையங்கம்.
இல்ல இல்ல, விளங்குது. அதுக்குரிய விளக்கங்கள் தேவை இல்லை. நான் கூறிய இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கொள் அந்த
இல்ல இல்ல, இது எங்களை எல்லாருக்கும் ஒற்றுமையா இருந்த ஒரு கலந்து ஆலோசித்து கதைக்கலாம் காண்டி தான் எழுதுனாங்க. அப்படி என்ன விடுவோம், நேர விருப்பம் இல்லாட்டா
இல்ல இல்ல, அது அது உங்களோட
தலையங்க நாணயம் தானே இருக்குது. நாங்க நான் யார் இருந்து தெரியுமான்னு சொல்லி போட்டு நான் நாணயம் வந்து வெளியே தருவேன் தானே, நீங்க கேட்கலாம் வெளியே இது போட்டு நாணயத்தை தாராண்டு.
நேர்கள் வந்து அதுக்குரிய விடையை கூறுவதை விட நீங்க சொன்ன கவி ரசனையையும் கவியை பற்றி கூறுவது இங்கு எங்கேயோ நிக்குது, தொக்கி நிக்குது எங்கேயோ. விடைதான் இங்க முக்கியத்துவமா வந்து கொண்டிருக்குது இல்லையா? அத நான் இப்ப சொல்றது உங்களுக்கு
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, நீங்க சொல்றது விளங்குது தான்.
நீங்க தினக்கவி என்ற நிகழ்வுல ஒரு கவி கூறினால் அந்த தினக்கவியை பற்றி நாங்கள்
அந்த வரிக்குள்ள நிக்கலாம்னு சொல்றேன். சரி,
போட்டு நான் விடைய கூறுவதான ஒரு ஒரு உந்தம் இந்த தினக்கவியில் நிகழ்வில் வருகின்றது என்றதைத்தான் நான் சுட்டி காட்டினேன் ஒழிய
பரவாயில்ல.
ஓகே, நீங்கள் சொல்கிறது விளங்குது.
என்ன ஈஸ்வரன் கேள்வி.
Okay okay.
அதை உள்வாங்குவார்கள். இந்த கவிதையை நாங்கள் படிக்கல ஒவ்வொரு சொல்லையும் உள்வாங்குவார்கள். அதுக்காக வேண்டிதான் நான் இது எழுதினான். இந்த கவிதை உள்வாங்கினபடியா எல்லாரும் கேட்பார்கள், உற்சாகமாக உள்வாங்குவார்கள் என்ற இதில் தான். இரண்டா விட கண்டுபிடிக்க வேண்டும்.
நான் மீண்டும் சொல்கிறேன் ஜெயா நடேசன், கோவிக்க வேண்டாம். நான் தப்பாக ஒன்றை நான் விவரிக்கவில்லை. நான் கூறுவது தினமும் வார கவி. அந்த கவியை பற்றி கூறினால் நல்லது. விடைய கூறலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை தானே. தெரியாத ஒன்றை ஒரு சின்ன ஒரு முப்பாத்தியாயம் இருக்கும் தானே. நான் சொல்றேன், அந்த தினக்கவி கவியை பற்றி கூறுவதை விட விடையை கூறுவது முக்கியத்துவமாக அமைகின்றது என்ற பொருள் வர்றதுக்கு தான் நான் கூறினேனே ஒழிய, நீங்க சொல்றதையோ நிகழ்வை பற்றியோ இதை பற்றி நான் மற்ற விதமாக விவரிக்கவில்லை. என் கருத்தை எந்த அளவுக்கு நீங்க நான் கூறிய அந்த பாயிண்டை தெரிஞ்சு என்ன முயற்சிக்கிறீர்களோ தெரியல. நான் கூறும் கருத்து அது உங்கள் பக்கம், என் பக்கம் கூறிவிட்டேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஜெயமல ஜெயம் அவர்கள் வணக்கம். அவர் பேத்தியோட பிஸியாக போயிட்டார் போல.
கவிகள் ரெண்டு கவிகள் தான் நல்லா இது.
ஆ
கவி கவி என்பது என்ன, மொழியும் விழியும் அதில் பங்கு கொண்டிருக்க வேண்டும். அது நல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு அதில் சரித்திரம் வருகிறது, நடைமுறை வருகிறது, கருத்து பரிமாற்றங்கள் வருகிறது. தியானடேசன் அவர்கள் கூறியதுல வாழ்த்து நல்ல ஒரு முயற்சி. ஆனால் விவரங்களும் நேவிஸ் பிலிப் அவர்கள் ஒவ்வொரு உறுப்பினரை பற்றியும் ஒவ்வொரு சிறப்பம்சத்தை, அம்மா, அப்பா, பாட்டி, பாட்டன், அக்கா, ஒவ்வொரு உறுப்பினரும் எந்த அளவுக்கு எங்களில் ஆதிக்கம்
அக்கறை செலுத்துகிறார்.
செய்திருக்கிறார்கள், அவர்களின் பங்கு என்ன என்பதையும் அன்பு, பாசம், நேசம் எல்லாத்தையும் வைத்து அழகாக அவரும் இன்றைய தினக்கவியில் விவரித்தார். ரெண்டு கவிகளும் ரெண்டு கண்கள் போல் அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம், வாங்க.
நான் பத்மினி கமலாந்தன். ரெண்டு கவிதைகளும் கேட்பதற்கு சந்தோஷமாக இருந்தது என்று. நல்ல கவிதைகள். இருவர் விஜயா நடேசன் அவர்களுக்கும் நேவி பிலிப் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தினக்கவி நிறைவுக்கு வருகின்ற சுவேரசன் எவரை நீங்கள் அனுப்பினீர்கள் தெரியல, நான் இந்த பக்கத்தில் இல்லை. நன்றி, வணக்கம். நன்றி சன்னண்ணா, நன்றி பத்மினி அவர்களே, நன்றி, வணக்கம். ஜெயநாடு சொல்ல ரெடியா?
ஆமாம்.
ஆ.
சரி, நாங்கள் போவோம். ஜெயனா.